தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, மிக்சர் கிரைண்டர் சுவிட்ச் பழுதை வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் பயன்படுத்துகிற மிக்சர் கிரைண்டர் சுவிட்சில் வந்து பழுது வந்துச்சுன்னா அந்த பழுதை வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு இந்த மிக்சர் கிரைண்டரில் கொடுத்துருக்கிற இந்த சுவிட்சில் இருக்கிற பழுதை வந்து நாம் எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணுறதுக்காக இந்த மாடலில் இருக்கிற ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாடலாக இருந்தாலும் சரி, வேற ஒரு மாடலாக இருந்தாலும் எல்லா மாடலில் இருக்கிற டிஜிட்டல் மல்டிமீட்டருக்கும் நம்மளுக்கு பஸ்ஸர் சிம்பிள் அடையாளம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டயோடு சிம்பிள் அடையாளம் கொடுத்துருப்பாங்க. இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து நாங்கள் சுவிட்சுன்னு சொல்லலாம், இல்லைன்னா நாபுன்னு சொல்லலாம். இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த ரேஞ்சில் திருப்பி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்தான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு மீட்டர் வந்து நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த சுவிட்சு, அதாவது மிக்சர் கிரைண்டர் சுவிட்சு வந்து புது சுவிட்சு. இதில் வந்து எந்த ஒரு பழுதுமே இல்லை. இப்போ வந்து நாம் நாம் ஒன் பண்ணுற நேரம் மிக்சர் கிரைண்டரில் வந்து பவர் ஒன் ஆகலை அப்படின்னா நாம் எப்படி இதை செக் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறது வந்து மெயினான எங்கிட்ட ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று நியூட்ரலாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் லைனாக இருக்கலாம். அதில் ரெண்டில் ஒரு வயர் இந்த இடத்துக்கு வரும். நீங்கள் எப்படி வச்சுக்கொள்ளலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். இதில் வந்து ஒன்று நியூட்ரல் வரலாம், இல்லைன்னா லைன் வரலாம். எந்த வயர் இருந்தாலும் இதில் வரலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். இதில் வந்து ஒரு மெயின் வயர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் கொடுத்துருக்கிற மெயின் வயர் வந்து இதை வந்து நாம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதாவது மிக்சி கிரைண்டர்ன்ற வேகத்தை கூட்டுறதுக்காக இதை வந்து நாம் திருப்புவோம். இந்த நாபை வந்து திருப்புற நேரம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கனெக்ஷன் நம்மளுக்கு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு வரும். இப்போ இதில் வர்ற நேரம் எங்களுக்கு இந்த கனெக்ஷன் வந்து இதுக்கு எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் திருப்புற நேரம் முதலாவது இதுக்கு வரும், அடுத்தது இதுக்கு இதுக்கு கனெக்டிங் கிடைக்கும், அடுத்தது இந்த மூன்றாவது கனெக்டிங் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நான் செக் பண்ணி பார்க்குற நேரம் இதுக்கு கனெக்டிங் கிடைக்கலன்னு சொன்னால், அதாவது கனெக்ஷன் கிடைக்கல, அதாவது தொடர்பு கிடைக்கலன்றா நம்மளுக்கு மிக்சி கிரைண்டர் வந்து வேலை செய்யாது. டிஜிட்டல் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்குற நேரம் ஒரு கண்டினியூட்டி தொடர்பு வந்து இதில் கிடைக்கணும். அந்த மாதிரி கிடைச்சா மட்டும்தான் இந்த சுவிட்சில் வந்து இந்த சுவிட்ச் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி எந்த ஒரு தொடர்புமே இந்த மீட்டரில் காட்டலைன்னா இந்த சுவிட்ச் வந்து பழுதாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
பாருங்கள், மீட்டரில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரீடிங் வரணும், இல்லைன்னா இந்த லைட் வந்து எரியணும். இதை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி கொடுக்குறோம். கொடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். மீட்டரை வடிவாக பாருங்கள். இப்போ சுவிட்சை வந்து நாங்கள் ஒன் பண்ணிக்கொள்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து நாம் இந்த சூச்சில் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சுவிட்சை வந்து நாம் இப்போ ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இது வந்து முதலாவது மீட்டரை பாருங்கள். மீட்டரில் இப்போ வந்து தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தொடர்பு கிடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த லைன் வந்து நல்லா இருக்கிறபடியே இங்கே நம்மளுக்கு ஒரு ரீடிங் வருது. இப்போ இந்த நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு ரீடிங் வரலை அப்படின்னா இந்த தொடர்பு வந்து நம்மளுக்கு கட்டாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இப்போ வந்து கட்டாகலை, இந்த சுவிட்ச் வந்து நல்லா இருக்குது. இப்போ அடுத்த லைனை செக் பண்ணுவோம்.
ரெண்டாவது
ரெண்டாவது லைன். இப்போ ரெண்டாவது லைனில் நாம் திருப்பி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கும் வந்து நம்மளுக்கு தொடர்பு கிடைக்குது. இப்போ இந்த லைனும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு தொடர்பு காட்டலை அப்படின்னா இந்த மிக்சர் கிரைண்டர் சுவிட்ச் லைன் வந்து நம்மளுக்கு துண்டிச்சு பழுதாக இருக்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இது வந்து நல்லா இருக்குது. இப்போ அடுத்த லைனை நாம் திருப்பி கொள்வோம்.
மூன்றாவது லைன்.
மூன்றாவது லைன், த்ரீ லைன் பாருங்கள். இப்போ இதுக்கும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அதாவது மிக்சர் கிரைண்டரில் வந்து சுவிட்சு பழுதாகிருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ பாருங்கள், இது வந்து புது சுவிட்சு. இது வந்து புது சுவிட்சு. அதாவது எனக்கிட்ட ரிப்பேருக்கு வர்ற மிக்சி கிரைண்டர் பழுதாகினா நான் அந்த புதுசாக சுவிட்ச் வாங்கி வச்சிருக்கிறேன். இதுகளை வந்து மாற்றி கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சுவிட்ச் வந்து புது சுவிட்சு, இது வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களோட மிக்சர் கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் கிரைண்டரில் வந்து கனப்பழுது வரும். அதாவது ஃபியூஸ் லைன் பழுது வரும். அதே மாதிரி காயில் காயிலுக்குள்ள வந்து அந்த லைன் வந்து ஷார்ட்டாகி எரிஞ்சாலோ இல்லைன்னு சொன்னால் அந்த லைன் வந்து விடுபட்டாலோ நம்மளுக்கு அப்படியும் பழுது வரும். இல்லைன்னு சொன்னால் பவர் கேபிளாலையும் பழுது வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து ஓவர்லோடு வந்து நாங்கள் தொடர்ச்சி அடிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் வந்து இலகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பழசு, இது வந்து புதுசு. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது வந்து அப்படியே உருகி இலகும். இந்த இடத்துல வந்து உருகி இலகுற நேரம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து அதோட தொடர்பு வந்து கட்டாகும். கட்டாகிற நேரம் வந்து நம்மளுக்கு நாம் இந்த இந்த நாப்பை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதாவது திருப்பி திருப்பி போடுவோம். இந்த மாதிரி போடுற நேரம் வந்து நம்மளுக்கு இதில் இருக்கிற இந்த கரண்ட் பவர் லைன் வந்து இதுக்கு வந்து இணைப்பை ஏற்படுத்தாது. இந்த மாதிரி இருக்கிற நேரம் வந்து நம்மளுக்கு மிக்சர் கிரைண்டர் வேலை செய்யாது, அதாவது ஒர்க்கிங் ஆகாது. இந்த மாதிரி இருக்கிற நேரம் நீங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டர் இல்லைன்னா அனலாக் மல்டிமீட்டரில் வச்சு இந்த மாதிரி இந்த பழுதை வந்து செக் பண்ணி இந்த பழுதை வந்து நாம் கண்டுபிடிக்க முடியும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.